நீலவானம் மெல்ல மெல்ல சிவப்பாக மாறத் தொடங்கியது. மதுரையின் மீனாட்சி அம்மன் கோவில் கோபுரங்கள் தங்க நிறத்தில் ஜொலித்தன. வீதிகளில் வழக்கமான பரபரப்பு குறைந்து ஒருவித அமைதி நிலவியது. ஆனால் அந்த அமைதிக்குள்ளும் ஒருவித எதிர்பார்ப்பு ஒளிந்திருந்தது. எஸ்தர் தன் வீட்டின் மொட்டை மாடியில் நின்று வானத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். அவளுடைய கண்கள் கவலையும் எதிர்பார்ப்பும் கலந்த கலவையாக இருந்தன. சில மாதங்களுக்கு முன்புதான் அவளுடைய காதலன் ஆரோன் ஒரு தொண்டு நிறுவனத்தில் வேலை செய்வதற்காக தூர தேசம் சென்றிருந்தான். போகுமுன் நான் திரும்பி வருவேன் எஸ்தர், நிச்சயமா வருவேன் என்று உறுதியளித்திருந்தான். ஆனால் நாட்கள் வாரங்களாகவும் வாரங்கள் மாதங்களாகவும் மாறியும் அவனிடமிருந்து எந்த செய்தியும் இல்லை. அவளுடைய இதயம் ஒருவித பயத்தில் உறைந்திருந்தது. திடீரென்று வானத்தில் ஒரு பேரொலி கேட்டது. அதுவரை இருந்த அமைதி நொடியில் உடைந்தது. எஸ்தர் திடுக்கிட்டு மேலே பார்த்தாள். மேகங்கள் கலைந்து கண்கள் கூசும் ஒளி ஒன்று வானத்தில் தோன்றியது. அந்த ஒளியின் நடுவில் ஒரு குதிரை தெரிந்தது. அதன் மீது வீரன் ஒருவன் கம்பீரமாக அமர்ந்திருந்தான். அவனுடைய கண்கள் நெருப்பு ஜுவாலை போல இருந்தன. அவன் அணிந்திருந்த ஆடைகள் இரத்தத்தில் தோய்ந்தது போல சிவப்பாக இருந்தன. அவன் வாயிலிருந்து கூர்மையான வாள் ஒன்று வெளியே நீண்டு கொண்டிருந்தது. அது திருவெளிப்பாடு 19ஆம் அதிகாரம். எஸ்தர் தனக்குள்ளேயே முணுமுணுத்தாள். வானம் திறக்கப்பட்டது. இதோ ஒரு வெண்மையான குதிரை, அதன்மேல் ஏறியிருந்தவர் உண்மையுள்ளவரும் சத்தியமுள்ளவருமானவர் என்று அழைக்கப்படுகிறார். அவளுக்கு பயம் இருந்தாலும் அந்த வீரனை பார்க்க பார்க்க ஒருவித அமைதி அவள் மனதிற்குள் பரவியது. அவனைச் சுற்றி எண்ணிலடங்கா தூதர்கள் கூட்டமாக பறந்து வந்தார்கள். அவர்கள் அனைவரும் வெண்மையான ஆடைகளை அணிந்திருந்தார்கள். அவர்களது முகங்களில் ஒருவித தெய்வீக ஒளி வீசியது. அப்போது இன்னொரு பக்கம் வானம் இருளத் தொடங்கியது. கருமேகங்கள் சூழ்ந்து பயங்கரமான உருவங்கள் தோன்றின. ஒன்று 7 தலைகளையும் 10 கொம்புகளையும் உடைய ஒரு பெரிய மிருகம். அதன் மீது விலைமாது ஒருத்தி சிவப்பு மற்றும் ஊதா நிற ஆடைகளை அணிந்து தங்க ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு அமர்ந்திருந்தாள். அவளது கையில் ஒரு பொன் கிண்ணம் இருந்தது. அது அருவருப்பானதும் அசுத்தமானதுமான காரியங்களால் நிறைந்திருந்தது. எஸ்தருக்கு புரிந்துவிட்டது. இது நன்மைக்கும் தீமைக்கும் நடக்கும் இறுதி யுத்தம். திருவெளிப்பாடு சொல்லும் அதே காட்சி அவள் கண் முன்னே விரிந்து கொண்டிருந்தது. கீழே பூமியில் மக்கள் இரண்டு குழுக்களாக பிரிந்திருந்தார்கள்.
ஒரு கூட்டம் அந்த மிருகத்தையும் அதன் அதிகாரத்தையும் புகழ்ந்து கொண்டிருந்தது. அவர்கள் மிருகத்தின் அடையாளத்தை தங்கள் கைகளிலும் நெற்றிகளிலும் பதித்துக் கொண்டிருந்தார்கள்.
இன்னொரு சிறிய கூட்டம் அந்த வெளிச்சத்தில் வந்த வீரனை நம்பி தைரியமாக நின்று கொண்டிருந்தது.
அவர்கள் முகத்தில் அமைதியும் நம்பிக்கையும் தெரிந்தது. திடீரென்று அந்த மிருகம் தன் படைகளை ஒன்று திரட்டியது.
எண்ணிலடங்கா வீரர்கள் வாள்களோடும் ஈட்டிகளோடும் அந்த வெண்மையான குதிரையின் மீது வந்த வீரனை நோக்கி சீறி பாய்ந்தார்கள். ஆனால் அந்த வீரனின் கண்களில் கோபம் ஜுவாலை விட்டது. அவன் தன் வாயிலிருந்த வாளை வீசினான். அது மின்னல் போல பாய்ந்து சென்று அந்த வீரர்களின் கூட்டத்தை இரண்டாகப் பிளந்தது. அவர் புறஜாதிகளை இருப்புக்கோலால் ஆளுவார். எஸ்தர் வேத வசனத்தை நினைவுகூர்ந்தாள். சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய உக்கிரமான கோபமாகிய மதுவுள்ள ஆலையை அவர் மிதிக்கிறார்கள்.
அந்த மிருகம் தன் முழு பலத்தையும் திரட்டி அந்த வீரனைத் தாக்க வந்தது.
ஆனால் அந்த வீரனின் அருகில் நெருங்க கூட முடியவில்லை.
அவனைச் சுற்றி ஒரு ஒளி வட்டம் இருந்தது. அது மிருகத்தையும் அதன் கூட்டத்தையும் தடுத்து நிறுத்தியது.
அப்போது அந்த விலைமாது தன் பொன் கிண்ணத்தை உயர்த்தி ஏதோ மந்திரம் சொன்னாள்.
வானத்தில் இருந்து ஒரு கருப்பு திரவம் இறங்கி வந்து அந்த வீரனை தாக்க முயன்றது.
ஆனால் அந்த வீரன் தன் வலது கையை உயர்த்தி ஒரு வார்த்தை சொன்னான். அந்த கருப்பு திரவம் அப்படியே உறைந்து தூள் தூளாக உடைந்து விழுந்தது. எஸ்தர் தன் கண்களை நம்ப முடியவில்லை. இது ஒரு கனவு போல இருந்தது. ஆனால் அவளைச் சுற்றி நடந்து கொண்டிருந்த ஒவ்வொரு விஷயமும் நிஜமாக இருந்தது. சண்டை தீவிரமாக நடந்து கொண்டிருந்த அதே நேரத்தில் எஸ்தர் கூட்டத்தில் ஒரு உருவத்தை பார்த்தாள். அவளுடைய இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. அது ஆரோன். அவன் தூரத்தில் நின்று அந்த வீரனை பார்த்துக் கொண்டிருந்தான். அவன் முகத்தில் பயம் இருந்தாலும் ஒருவித நம்பிக்கை தெரிந்தது. ஆரோன் அவளை நோக்கி ஓடி வந்தான். எஸ்தர், நான் வந்துவிட்டேன். அவள் கண்ணீருடன் அவனை கட்டிக்கொண்டாள். ஆரோன், நீ பத்திரமாக இருக்கிறாயா? ஆம், எஸ்தர். நான் அந்த வீரனை நம்புகிறேன். அவர் நம்மை காப்பாற்றுவார்கள்.
அவர்கள் இருவரும் கைகோர்த்து அந்த வீரனை பார்த்துக் கொண்டிருந்தார்கள்.
அப்போது அந்த மிருகம் தன் கடைசி முயற்சியாக ஒரு பயங்கரமான கர்ஜனை செய்தது. பூமி அதிர்ந்தது, வானம் கரும்புகையால் மூடியது. ஆனால் அந்த வீரன் அசையவில்லை.
அவன் தன் கண்களை அந்த மிருகத்தின் மீது பதித்து ஒரு முறை உறுதியாக பார்த்தான்.
நொடியில் அந்த மிருகம் தன் கூட்டத்தோடு அப்படியே கீழே விழுந்தது. அந்த விலைமாது அலறினாள். அவளும் கீழே இழுத்துச் செல்லப்பட்டாள்.
வானம் மீண்டும் தெளிவடைந்தது. அந்த வெண்மையான குதிரையின் மீது இருந்த வீரன் தன் வாளை உறையில் போட்டான். அவனுடைய முகம் இப்போது சாந்தமாக இருந்தது. அப்போது அந்த வீரன் ஆரோனையும் எஸ்தரையும் பார்த்து புன்னகைத்தான். அந்த புன்னகையில் அன்பும் கருணையும் நிறைந்திருந்தது.
நீங்கள் இருவரும் உண்மையுள்ளவர்களாக இருந்தீர்கள், அவன் மெல்லிய குரலில் சொன்னான். உங்கள் அன்பு என்றும் நிலைத்திருக்கும்.
சண்டை முடிந்தது.
வானத்தில் இருந்து இறங்கிய தூதர்கள் அந்த மிருகத்தையும் அதன் கூட்டத்தையும் ஒரு அக்கினி கடலில் தள்ளிவிட்டார்கள்.
அந்த விலை மாதுக்கும் அதே கதி நேர்ந்தது.
பூமியில் இருந்த அந்த மிருகத்தை வழிபட்டவர்கள் அனைவரும் அழிந்து போனார்கள்.
அந்த வெண்மையான குதிரையின் மீது வந்த வீரன் இப்போது தன் உண்மையான ரூபத்தை வெளிப்படுத்தினான். அவன் இயேசு கிறிஸ்து, தேவனுடைய குமாரன், உலகத்தின் இரட்சகர். இதோ, நான் எல்லாவற்றையும் புதிதாக்குகிறேன், அவர் கம்பீரமான குரலில் சொன்னார். முந்தினவைகளெல்லாம் ஒழிந்து போயினயு. எஸ்தரும் ஆரோனும் மற்ற விசுவாசிகளும் ஆனந்தத்தில் கண்ணீர் சிந்தினார்கள். அவர்கள் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் பார்த்தார்கள். அங்கே துக்கமோ மரணமோ அழுகையோ இருக்காது. தேவன் தாமே அவர்களோடே இருப்பார். அவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார். இயேசு கிறிஸ்து அவர்களை நோக்கி கையை நீட்டினார்.
வாருங்கள், என் பிதாவுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசியுங்கள். உலகத் தோற்றம் முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற சந்ததி இதுயோ. எஸ்தரும் ஆரோனும் மற்றவர்களும் சந்தோஷமாக அவரை பின் தொடர்ந்து சென்றார்கள். அவர்கள் இதயத்தில் அமைதியும் ஆனந்தமும் நிறைந்திருந்தது. அவர்கள் காதல் வெற்றி பெற்றது, தீமை தோற்கடிக்கப்பட்டது.
திருவெளிப்பாடு 19ஆம் அதிகாரம் முடிவடைந்தது. புதிய யுகம் தொடங்கியது.
புதிய பூமியில் ஒரு பெரிய விருந்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அது ஆட்டுக்குட்டியானவரின் கலியாண விருந்து. எஸ்தரும் ஆரோனும் புதிய உடைகள் அணிந்து அந்த விருந்தில் கலந்து கொண்டார்கள்.
எங்கு பார்த்தாலும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் நிறைந்திருந்தது. தேவன் தாமே அங்கு வந்து அவர்களுக்கு போஜனம் அளித்தார். அது ஒருபோதும் மறக்க முடியாத தருணம். அந்த 1000 வருஷ அரசாட்சிக்குப் பிறகு சாத்தான் சிறையிலிருந்து கொஞ்ச காலத்திற்கு விடுதலை செய்யப்படுவான். அவன் புறஜாதிகளைத் தூண்டி தேவனுடைய பரிசுத்தவான்களின் பாளையத்தையும் அன்புள்ள நகரத்தையும் முற்றுகையிடுவான். ஆனால் வானத்திலிருந்து அக்கினி வந்து அவனை அழித்துப் போடும். மிருகமும் கள்ளத்தீர்க்கதரிசியும் ஏற்கனவே தள்ளப்பட்டிருந்த அக்கினி கடலிலே அவனும் தள்ளப்படுவான்.
அவர்கள் இரவும் பகலும் சதாகாலங்களிலும் வாதிக்கப்படுவார்கள்.
பிறகு ஒரு பெரிய வெள்ளை சிங்காசனத்தையும் அதன் மேல் வீற்றிருக்கிறவரையும் எஸ்தரும் ஆரோனும் கண்டார்கள். அவருடைய சமூகத்தை விட்டு பூமியும் வானமும் அகன்று போயின. அந்த சிங்காசனத்திற்கு முன்பாக மரித்தோர் பெரியோரும் சிறியோருமாக நிற்கக் கண்டார்கள்.
ஜீவ புக்கள் திறக்கப்பட்டன. கிரியைகளுக்கு தக்கதாக மரித்தோர் அந்த ஜீவ புக்களில் எழுதியிருக்கிறவைகளின்படி நியாயந்தீர்க்கப்பட்டார்கள்.
மரணமும் பாதாளமும் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டன. இது இரண்டாம் மரணம். ஜீவ புக்திலே எழுதப்படாதவனோவோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டான். எஸ்தரும் ஆரோனும் அந்த நியாயத்தீர்ப்பை பார்த்து பயந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் கரம் அவர்களை பிடித்திருந்தது.
அவர் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள். என்னில் விசுவாசம் வைத்திருக்கிறவர்கள் நித்திய ஜீவனை அடைவார்கள் என்று கூறினார்.
பிறகு தேவன் அவர்கள் கண்களில் இருந்த கண்ணீர் அனைத்தையும் துடைத்தார். இனி மரணமோ துக்கமோ அழுகையோ வருத்தமோ இருக்காது. முந்தினவைகள் ஒழிந்து போயின. எஸ்தரும் ஆரோனும் பரிசுத்த நகரமாகிய புதிய எருசலேமை வானத்திலிருந்து தேவனாலே இறங்கி வருகிறதைக் கண்டார்கள்.
அது மணவாளனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியைப் போல இருந்தது.
தேவனுடைய கூடாரம் மனுஷர்களோடே கூட இருக்கும்.
இனி அவர்கள் அவருடைய ஜனங்களாயிருப்பார்கள். தேவன் தாமே அவர்களோடே கூட இருந்து அவர்களுடைய தேவனாயிருப்பார்.
அந்த நகரத்திற்கு வெளிச்சம் கொடுக்க சூரியனும் சந்திரனும் தேவையில்லை. தேவனுடைய மகிமையே அதற்கு வெளிச்சம், ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்கு. எஸ்தரும் ஆரோனும் அந்த புதிய எருசலேமில் நித்திய காலமாக வாழ்ந்தார்கள். அவர்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை, எந்த கவலையும் இல்லை.
தேவனோடும் ஆட்டுக்குட்டியானவரோடும் அவர்கள் சந்தோஷமாக இருந்தார்கள். அவர்களுடைய அன்பு மேலும் மேலும் வளர்ந்தது. அது நித்தியத்திற்கு.